சார், இந்த 2025 கடகராசிக்கு எப்படி சார் இருக்கு?
கடகராசியை பொறுத்தளவுக்கு கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவானாக இருக்கிறதுனால, சந்திர பகவானுடைய ஆதிக்கம் எண் 2ஆக இருக்கிறதுனால 2025 அப்படிங்கிறது இரண்டாம் எண் ஆதிக்கத்தில் அதிகபட்சமாக இருக்கிறதுனால கடகராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு மிகப்பெரிய கௌரவம் கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் 2025 அமையும். பயப்பட வேண்டாம். கடக ராசியில் 2025 ஜனனமாகக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில் கடக ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கடல் கடந்து வருமானம் பண்ணக்கூடிய, கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது. கடந்த காலங்களில் கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கும் இல்லையா? கண்டிப்பாக கடகராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த பாதிப்பான இழந்த கௌரவத்தை திரும்ப கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். கடக ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு கடந்த காலங்களில் திருமணம் அப்படிங்கிறது, திருமண வயசு வந்தவங்க அல்லது திருமண வயசை கடந்தவங்களுக்கெல்லாம் திருமணம் அப்படிங்கிறது உறுதியாகிற மாதிரி வந்து உறுதி இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் தடங்களாயிடும். அந்த மாதிரி தடங்கள் ஆனவங்களுக்கு சந்தோஷமான வகையில் திருமணம் நடக்கக்கூடிய இந்த 2025 குருபலம் அப்படிங்கிறது மே மாதத்துக்கு அப்புறம் கடகராசிக்கு இல்லை அப்படின்னா கூட குடும்பம் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். ஜாடிக்கேற்ற மூடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சந்தோஷமான உங்களுடைய உடம்புக்கு தகுந்த மனசுக்கு தகுந்த பொருத்தமான ஜோடி திருத்தமாக அமையக்கூடிய வருத்தமில்லாத வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த 2025 கடகராசிக்கு நிச்சயமாக இருக்க போகுது. பயப்பட வேண்டாம். இந்த மாதிரியான நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த 2025 பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்குது, ராகு பகவானுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்குது, கேது பகவானுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்குது, குரு பகவானுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் குரு பெயர்ச்சி ஒன்று மட்டும்தான் இந்த கடக ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வருது. அதனால் குரு பகவான் இவ்வளவு நாளாக கொடுத்த தன பாக்கியத்தில் கொஞ்சம் தடங்களை கொடுக்கலாம், அல்லது இவ்வளவு நாளாக சேமித்து வச்ச காசில் தேவையில்லாத செலவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். இருந்தாலும் சுப கிரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்கும் மே மாதத்துக்கு அப்புறம். சனி பகவான் அப்படிங்கிறது கடக ராசியை பொறுத்தளவுக்கு சனி பகவான் இது நாள் வரையில் அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கத்திலிருந்து ஒரு சில கஷ்டங்களையும் அவமானங்களையும் கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட அதே சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி அஷ்டம சனியிலிருந்து பாக்கிய ஸ்தானத்துக்கு வர்றதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடியது. நீங்கள் வம்புக்கு போனால் கூட அவங்க வளைஞ்சு கொடுக்கக்கூடியது, உங்களோடு வாக்குவாதம் பண்ணாமல் உங்களோட சமரசம் இருக்கக்கூடியது, தேவையில்லாத எதிரிகள் எல்லாம் உதிரியாகிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பெயர்ச்சி அமையப்போகுது. பொதுவாகவே எல்லா ராசிக்கும் சனி பெயர்ச்சி. ஆனால் கடக ராசியை பொறுத்தளவுக்கு சனிதான் மகிழ்ச்சி அப்படிங்கிற சந்தோஷத்தை வருகிற மார்ச் மாதத்துக்கு மேலே நிச்சயமாகவே கொடுப்பார். அதாவது வருகிற காலங்கள் வசந்த காலங்கள் அப்படிங்கிற சூழலை கடக ராசிக்காரர்கள் சந்திப்பாங்க.
கடகராசி பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த 2025?
கடகராசியை சேர்ந்த பெண்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட கௌரவ பாதிப்பு கடந்த காலங்களில் இருந்துகிட்டு இருக்கும். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு தான் அனுசரித்து போனாலும் கல்யாண வாழ்க்கையில் தேவையில்லாத கரடு முரடான சந்தேகம், தேவையில்லாத வாக்குவாதம் வந்துக்கிட்டு இருக்கும். இன்னும் கடகராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு நீங்கள் நல்லவராகவே இருந்தால் கூட குடும்பத்தில் வந்து பிரிவு ஏற்படக்கூடிய சூழல், சமுதாயத்தில் உங்களை வந்து கேலி கூத்தாக பார்க்கக்கூடிய சூழல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அதுவெல்லாம் அடியோடு மாறக்கூடிய, எந்த சமுதாயம் உங்களை கேவலப்படுத்துச்சோ, எந்த சமுதாயம் உங்களை கேவலமாக நினைச்சதோ அதே சமுதாயம் உங்களை வந்து ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை, பண தன சேர்க்கை, குடும்பத்தில் வந்து கௌரவம், சமுதாயத்தில் வந்து மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய ஆண்டாக, அதுவும் பகுதி பகுதியாக மிகுதியாகக்கூடிய ஆண்டாக இந்த 2025 அமையப்போகுது. பொதுவாகவே கடகராசியை சேர்ந்த பெண்கள் நிறைய பேருக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய, இந்த உத்தியோகம் போகிறோம் உத்தியோகம் போகிறோம் அப்படின்னு உத்தியோகத்துக்கு போய் அதில் தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத அவமானம், தேவையில்லாத தொல்லைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தொல்லைகளை சந்தித்த ஒரு சில பெண்கள் எல்லை இல்லாத மாபெரும் அமைப்புகளை அல்லது எல்லை இல்லாத மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய, ஏராளமாக சம்பாதிக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையும்.
நிச்சயமா சார், இந்த நியூ இயர் அன்னைக்காவது இந்த கடகராசிக்கு வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து வரணும் அப்படின்னு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. நீங்க
அதாவது 2025 புத்தாண்டு வந்து கடகராசிக்கு புத்தாண்டு அன்னைக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, ஆனால் நல்லது நடப்பதற்குண்டான ஆரம்பங்களும் அறிகுறிகளும் அன்றைய நாளில் கண்டிப்பாகவே ஆரம்பிச்சிடும். அடுத்து வரக்கூடிய 4 மாதத்தில் மிகப்பெரிய நன்மைகளை உண்மையாகவே சந்திக்க முடியும்.
இதை விட வேற என்ன இருக்கு சார், அவங்களுக்கு இதுவே ஒரு பெரிய இதுவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதே போல நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்க உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment.